வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிரான கேஸ் இருக்குல்ல, போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதாக செந்தில் பாலாஜி மீது கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட்டு அதிரடியாக சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிரான போக்குவரத்து துறை லஞ்ச வழக்கு விசாரணை இருக்குல்ல, அதை தாமதப்படுத்த தமிழக அரசாங்கம் முயற்சிப்பதாக உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் செந்தில் பாலாஜியின் வாழ்நாளுக்குள் வழக்கு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துடன் செயல்படுவதாகவும் விமர்சனம். திமுக கவர்மெண்ட் செந்தில் பாலாஜியுடைய வாழ்நாளுக்குள்ள இந்த கேஸுக்கு முடிவு வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்படுற மாதிரி தெரியுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு அதிரடியாக சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மீடியாவும் சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி ஒரு டிபேட்டே நடத்தலையே, ஏன் தமிழக மீடியாக்கள் எல்லாமே திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், ட்ரம்ப் இருக்கார்ல, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, 6 மாசத்துல லாஸ்ட் 6 மந்த்ஸ்ல பல போர்களை முடிவுக்கு கொண்டு வந்து சமாதானத்தின் தலைவராக இருப்பதில் எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அவரே புகழ்ந்துக்கிறாரு, சமாதானத்தின் தலைவராக நான் இருக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் வந்து பதிவு போட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், நெல்லையை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிய கவின்குமாருடைய படுகொலை, ஆணவ கொலை அப்படிங்கிறதான் ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த கவின்குமார் மாற்று சமூகத்தை சேர்ந்தவன், இவன் என் அக்காவோட பழகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சகோதரன் யாரு, அந்த பொண்ணுடைய சகோதரன் தம்பி என்ன பண்ணியிருக்கான், ஆணவ கொலை பண்ணியிருக்கான். கண்ணில் மிளகா பொடியை தூவி சரமாரியாக வெட்டியிருக்கான். அதில் வந்து கவின்குமார் இறந்து போயிட்டாப்புல. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த சுர்ஜித்துக்கு மிக கடுமையான தண்டனை கிடைக்கணும். இப்போ குண்டாஸ் போட்டாங்க, சிவியரான தண்டனை வந்து நீதிமன்றம் வழங்கணும் அப்படிங்கிறதா மக்களுடைய கருத்தாக இருக்கு. சில திரையுலகத்தை சேர்ந்தவர்கள், கமலஹாசனா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இப்போ வந்து கவின்குமாருடைய இந்த ஆணவ கொலைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து சில பதிவுகள் போட்டிருக்காங்க. கண்டனம் தெரிவிக்கணும் தான், இது மாதிரி சிவியராக ரொம்ப ஹார்ஷாக பதிவுகள் போடணும் தான். ஆனால் சமூகத்தில் எப்போ எங்கே பிரச்சனை நடந்தாலும், அநீதி நடந்தாலும், இது மாதிரியான கொடூரம் நடந்தாலும் வாய்ஸை வந்து கொடுக்கணும். செலக்டிவாக இதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டனம் தெரிவிக்கலாம், இதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துக்கலாம் அப்படின்னு இந்த இரட்டை நிலைப்பாடு தான் கூடவே கூடாது. மாரி செல்வராஜா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், ஏன் அஜித்குமாருடைய லாக்அப் டெத்துக்கு, கஸ்டடியல் டெத்துக்கு வாயவே திறக்கல, ஏன் வாய்ஸே கொடுக்கல? அப்போது எங்கே அநீதி நடந்தாலும் பிரச்சனை நடந்தாலும் ஸோ அதற்கு வந்து நியூட்ரலாக நீங்கள் குரல் கொடுக்கறது கிடையாது, செலக்டிவாக நீங்கள் வாய்ஸ் கொடுக்குறீங்க. பாதிக்கப்பட்டவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர், பாதிப்பை ஏற்படுத்தியவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற சமூகத்தை பார்த்து ஸோ இப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு வாய்ஸ் கொடுக்கறது டெஃபினட்டாக தப்பு.
தப்பு நடக்குது அப்படின்னா அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த ரிலீஜியனை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு தப்புனா அது தப்பு தான், அதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அப்படி ஏன் யாருமே இருக்கிறது கிடையாது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய திரை உலகத்தை சேர்ந்தவர்கள் மாரி செல்வராஜெல்லாம் ஏன் வந்து அப்படி இருக்கிறது இல்லை அப்படின்னு சில கேள்விகளையும் கமெண்ட் செக்ஷன்ல நம்ம பார்க்க முடியுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஜித்குமாருடைய கஸ்டடியல் டெத்துக்கு இவங்கெல்லாம் வாயவே திறக்கல. சரி, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் நாங்கள் வந்து வாய்ஸ் கொடுப்போம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா தான் நாங்கள் வந்து வாய்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிற ஓகே. ஆனால் எல்லா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞருடைய மரணத்திற்கும் இவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்களா? உதாரணத்துக்கு போன மாதம் கன்னியாகுமரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞன் இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காப்புல. அந்த பொண்ணு வீட்டுக்கிட்டே போய் பொண்ணு கேட்டிருக்காப்புல, கொடுக்கல. மறுபடியும் போய் அடிக்கடி வந்து போய் கேட்டிருக்காப்புல, பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காப்புல. ஆனால் பெண் வீட்டார் ஒத்துக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் பெண் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண் வீட்டுடைய மாடியில் மர்மமான முறையில் சடலம் மீட்கப்படுது. தூக்கில் இருந்து அந்த சடலம் மீட்கப்படுது. ஸோ இதுக்கு ஏன் யாருமே வந்து வாயவே திறக்கலை? இங்கே பாதிக்கப்பட்டவர் அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்போது இங்கே வாய்ஸ் கொடுக்கறது என்ன சமூகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன சமூகம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இங்கே ஓவராலாக இது மாதிரியான போலி போராளிகள்லாம் வாயை திறக்கிறாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் எங்கே தப்பு நடந்தாலும் அது எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த தப்புக்கு காரணமாக இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான், மிக கடுமையாக தண்டனை சட்டப்படி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்து என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.